வாங்குற கடனை கட்ட முடியாமல், வச்ச நகையை மேய்க்க முடியாமல், மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு மன அழுத்தத்தில் இருக்கிற உங்களுக்கு பொதுவாகவே இந்த தை மாதம் பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா எவ்வளோ குழப்பத்திலையும் எவ்வளோ டென்ஷன்லேயும் நீங்கள் ஒரு நடமாடும் ஒரு பொண மாதிரி இருந்துகிட்ருக்கிறீங்க. ஏன்னா கண்ணிருந்தும் குருடன் போல, காதிருந்தும் செவடன் போல, வாயிருந்தும் ஒரு ஊமையான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. எல்லாமே உங்ககிட்ட இருக்குங்க, ஆனால் மேலே வர முடியல. இல்லாதவங்க கூட சாதிக்கிறான், இருந்து உங்களால் சாதிக்க முடியலை. பொதுவாகவே ஒவ்வொரு வருடம் போகும்போதும் இந்த வருடம் நல்லா இருந்துராதா, ஒவ்வொரு மாதம் பிறக்கும்போதும் இந்த மாதத்துலேருந்து நம்ம நல்லா இருந்துட மாட்டோமா, ஒரு கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்குது. பயப்பட வேண்டாம். உங்களுக்கு இந்த மாதம் தை மாதத்தில், அதுவும் தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க, அற்புதமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த தை மாதத்தில், அதாவது பார்த்துட்டிங்கன்னா பதினெட்டாம் தேதி தை பூசம் வருது. முருகனுடைய வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் எடுத்து கும்பிடுங்க, உங்களோட குறை எல்லாமே சரியாகும். நூறு சதவீதம் தை மாதம் பதினெட்டாம் தேதி தைப்பூசத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் முருகனை வழிபடுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். நீங்கள் அதை அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள்.